கோரிக்கை வைக்கப்பட்ட அடுத்த நொடியே நிறைவேறும் அதிசயம். புதுக்கோட்டை நார்த்தாமலையிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இங்கு பங்குனி மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் விழா மிக விமர்சையாக நடைபெறும். அப்பொழுது அம்மனை அலங்கரித்து தேர்களில் பூக்களை சேகரித்து அம்மனை நோக்கி இந்த தேர்கள் சென்றடையும். அப்படி சேகரிக்கப்பட்ட மலர்கள் அம்மனின் கருவறையை சென்றடையும் பொழுது கருவறை முழுவதுமாக இந்த மலர்களால் அம்மனை அலங்கரிப்பார்கள். கருவறை முழுவதுமாக இந்த மலர்கள் அலங்கரிக்கப்பட்டு அடுத்த நாள் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த நேரத்தில் நடக்கும் அதிசயம் என்னவென்றால், சூரிய பகவான் சற்று விலகி வருண பகவானுக்கு வழிவிடுவார். ஏன் தெரியுமா? முத்துமாரியம்மன் தன் அடியார்கள் சுட்டரிக்கும் இந்த வெயிலில் காவடி எடுத்து அழகு குத்தி நடந்து வரும் பொழுது பாதம் நோகக்கூடாது என்பதற்காக வருண பகவானை விலக்கி வருண பகவானை வரவழைப்பாள். அப்படிப்பட்ட தாயானவள் தமது மனக்குறையை மட்டும் போக்க மாட்டாளா என்ன? திருவிழா காலங்களில் அம்மன் தங்க தேர்களில் பவனி வருவாள். கோரிக்கையை எதுவானாலும் உடனே நிறைவேறும் அதிசயம். சுற்றுப்பட்டு பட்டி கிராமங்களில் உள்ள அனைத்து மக்களும் அன்று திருவிழா குளம்தான். உலகெங்கும் இந்த தாய்க்கு நிறைய பக்தர்கள், கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்கின்றார்கள்.